மனதில் கொடூர வெறி உணர்வு ஏற்றப்பட்டிருக்கும். அவர்கள் மனதினை மாற்றி பல்வேறு வகைகள் இருக்கிறது. உளவியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக அவர்களை பல்வேறு விதங்களில் மாற்றி இந்திய படையினரோடு மோத விடுவது என்பது கடந்த கால வரலாறு. இப்போது அப்படி இல்லை. இதற்கு முன்பு அவர்கள் செயல்பட்ட தாக்குதல் நடத்திய விதமும் தற்சமயம் அவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்க விதமும் மாறுபடுகிறது. உத்தி மாறுகிறது. பொதுமக்களை ஏன் குறிவைக்க வேண்டும்? இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், Jammu காஷ்மீரை ஏன் குறிவைத்து பொது தாக்குதல் நடத்த வேண்டும்? வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. நம் நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதி செய்வது, நம்முடைய நாட்டினுடைய எல்லை பாதுகாப்பை உறுதி செய்வது, மொத்தமாக அந்த தேசத்தை பாதுகாப்பு, மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு என்ற விதத்தில் பாதுகாப்பு தருவது இராணுவம். இப்போது நாம் பல தசாப்தங்களாக நாம் அறிந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம் Jammu காஷ்மீர் எல்லை பகுதி, அதாவது அடுத்த நமக்கு அண்டையில் இருக்கும் நாட்டுக்கு அடுத்த பகுதி Jammu காஷ்மீர் ஏரியா. இதில் சீனா எல்லை என்பது வேறு பக்கம் வருகிறது. சீனாவும் இந்தியாவுக்குமான எல்லை என்பது வேறு பக்கம் வருகிறது. இந்த சீனாவும் பாகிஸ்தானும் மறைமுகமாக கைகோர்த்து கொண்டு இந்தியாவுக்கு எதிரான சில யுத்தங்களை நடத்துவதாக இந்த ரகசிய ஏஜென்சிகள் கூறுவது ஒரு பக்கம். அது சமூக ஊடகங்களில் பார்த்திருக்கலாம். தற்காலங்களில் இவர்களுடைய தீவிரவாதிகளுடைய உத்திகள் மாறுகிறது, ஸ்ட்ராட்டஜிஸ் மாறுது, தாக்குற விதம் மாறுது. நேருக்கு நேராக வந்து கையெறி குண்டை வீசி எறிவது, சுடுவது என்பது போன்ற அவ்வாறு வருபவர்களெல்லாம் பயிற்சியற்றவர்களாக, துப்பாக்கி சுடுதலில் பெரிய பயிற்சி இருக்காது. அவர்கள் மனதில் கொடூர வெறி உணர்வு ஏற்றப்பட்டிருக்கும். உளவியல் ரீதியாக அவர்கள் ஒரே முக சிந்தனையோடு செல்லும் அளவுக்கு அவர்கள் சித்தாந்தத்தின் ஏதோ ஒரு சித்தாந்தத்தை மண்டையில் திணித்து அதில் அவர்கள் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் என்று சொல்லக்கூடிய எந்த சூழலுக்கும் செல்லக்கூடியவர்களாக அவர்கள் மனதினை மாற்றி பல்வேறு வகைகள் இருக்கிறது. உளவியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக அவர்களை பல்வேறு விதங்களில் மாற்றி இந்திய படையினரோடு மோத விடுவது என்பது கடந்த கால வரலாறு. இப்போது அப்படி இல்லை. இதை கூறுவது யார்? Jammu காஷ்மீர் பகுதியை கவனித்துக் கொண்டிருக்கும் இராணுவ தளபதி கூறுகிறார், இப்போதெல்லாம் அவர்கள் மலைகளிலும் மலை சார்ந்த இடங்களிலும் கடுமையான பயிற்சி எடுத்து வருகிறார்கள். ஒரு சிறந்த துப்பாக்கி சுடும் வீரரை போன்று செயல்படுகிறார்கள். இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், தாக்குதல் நடத்திவிட்டு தடயமே இல்லாமல் தப்பி ஓடுகிறார்கள் என்றால் இவர்கள் மிக மிக அருமையாக, ஒரு அருமையாக என்று எதிரியை புகழ்வது வேண்டாத வேலை தான். இருந்தாலும் அவர்கள் இதற்கு முன்பு அவர்கள் செயல்பட்ட தாக்குதல் நடத்திய விதமும் தற்சமயம் அவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்க விதமும் மாறுபடுகிறது. உத்தி மாறுகிறது. புத்தி ஏற்கனவே மாறிடுச்சு, இப்போ உத்தி மாறுது. வியூகங்கள் அமைக்கிறார்கள். இவர்களை மேலும் நாம் பல வியூகங்கள் அமைத்துதான் இவருடைய தாக்குதல்களை நாம் தடுத்து நிறுத்த முடியும் என்ற அளவுக்கு இந்திய இராணுவம் ஒரு புது வேகம் எடுக்கிறது. சரி, இதை பற்றி அந்த ஊரில் இருக்க மக்கள் என்ன கூறுகிறார்கள்? பூஞ்ச் மாவட்டம், ரஜோரி இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், இவர்கள் திடீர் ஒரு பெண்மணி கூறுகிறார், திடீரென்று ஒருவர் வீட்டுக்கு அருகில் வருகிறார், தண்ணீர் வேண்டும் அப்படின்னு உரக்க கேட்கிறார். நீங்கள் யார் என்பதை முதலில் சொல்லுங்கள், பின்பு தண்ணீர் தருகிறோம் என்றவுடன் நீங்கள் முதலில் தண்ணீர் கொடுங்கள், நான் உங்களுக்கு யார் என்று சொல்கிறேன், தண்ணீர் வேண்டும் என்று உரக்க கூறுகிறார். அவர் உரக்க கூறியதால் தான் அந்த பெண்மணி இப்படி கேட்க முடிய சூழல். தண்ணீர் கொடுத்தார்கள், உடனே சுட துவங்கி விட்டார். தண்ணீர் கேட்டுவிட்டு துப்பாக்கி சூடு நடத்துவது என்பது எத்தனை பெரிய ஒரு பயங்கரவாதம், பயங்கரவாதத்தின் உத்தி மாறுகிறது என்பதை தான் கூறுகிறேன். பொதுமக்களை ஏன் குறிவைக்க வேண்டும்? இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், Jammu காஷ்மீரை ஏன் குறிவைத்து பொது தாக்குதல் நடத்த வேண்டும் என்பதற்கு காரணம் நான் இந்த வீடியோட கடைசியில் சொல்கிறேன். ஆனால் இந்த பொதுமக்களுடைய பார்வை எவ்வாறு இருக்கிறது என்றால், யார் வீட்டில் இவர் தங்குகிறார்கள், யார் இந்த தீவிரவாதிகள், எப்போது வெளியே வருகிறார்கள், யாரை இவர்கள் தாக்குதல் நடத்தப் போகிறார்கள் என்பது இவர்களுக்கு தெரிவதில்லை. அப்போ இதில் ஒரு உண்மை தெரியுது. என்ன அப்படின்னா, அந்த கிராமத்தில் யாரோ இவர்களுக்கு புகலிடம் அளிக்கிறார்கள். அவர்கள் ஏன் இவர்களுக்கு புகலிடம் அளிக்க வேண்டும்? மிரட்டப்பட்டா, உயிருக்கு பயந்தா, அல்லது ஏதேனும் ஆதாயங்கள் பெற்றா என்று தெரியவில்லை. ஆனால் இவர்கள் எங்கு வசிக்கிறார்கள், எங்கு ஆயுதங்களை பதுக்கி வைத்திருக்கிறார்கள், எப்படி சாப்பாடு சாப்பிட்றாங்க, எப்படி இவங்களுக்கு அன்றாட வாழ்க்கை வாழ்வியை நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் அந்த Jammu காஷ்மீரில் எப்படி கிடைக்கிறது என்று சாமானிய ஒரு மக்களின் ஒரு மகளின் கேள்வியாக இருக்கிறது. எப்படி இவங்களுக்கு அந்த தங்குற இடம் கிடைக்குது? யார் கொடுக்குறாங்க? இவர்கள் தெரிந்தே கொடுக்கிறார்களா, மிரட்டப்படுகிறார்களா, அல்லது அப்படியே மிரட்டப்பட்டாலும் ஒவ்வொரு அன்றாட வாழ்வியலுக்கு தேவையான உணவும் உடையும் பாதுகாப்பும் எப்படி கிடைக்கிறது? திடீரென்று இப்படி இருப்பவர்கள் தான் திடீரென்று ஒரு நாள் ஒரு வீட்டிலிருந்து வெளியே வருகிறார்கள், இராணுவத்தினரை கொன்று விடுகிறார்கள், சிறு குழந்தைகளை கொல்கிறார்கள், ஒரு பயங்கரவாத முகத்தை இங்கே காட்டுகிறார்கள். இவ்வாறு பயங்கரவாதத்தினை அவர்கள் உலகுக்கு சர்வதேச அளவுக்கு இன்று சமூக ஊடகங்கள் தொழில்நுட்பம் வளர்ந்த காலத்தில் ஒரு செய்தி சர்வதேச அளவில் பரப்பப்படுவது என்பது ரொம்ப ஒரு அவ்வளவு கஷ்டமான காரியம் அல்ல, அவ்வளவு கடினமான காரியம் அல்ல, மிக எளிதாகவே சென்றடைந்துவிடும். இப்படி வெளிப்படுத்துவதன் மூலம் என்ன சொல்ல வருகிறார்கள்? காஷ்மீர் இன்னும் அமைதியற்றுதான் இருக்கிறது என்ற ஒரு கூற்றினை அவர்கள் வலுப்படுத்தத்தான் இந்த தாக்குதல்களை நடத்துகிறார்கள். சரி, இருக்கட்டும்.
ஏன் இந்த நான் இதற்கு முன்னாடி கூட என்னுடைய வீடியோவில் போட்டிருந்தேன். இந்த தாக்குதல்கள் இந்தியாவில் அந்நிய சக்திகளால் ஏவப்படுகிறது என்றால் எந்த மூலையில் ஒன்றாக இருக்கட்டும், மும்பையில் நடந்த குண்டு வெடிப்புகளாக இருக்கட்டும், கோயம்புத்தூர் நடந்ததாக இருக்கட்டும், நம்ம எல்லைப் பகுதியில் இப்போதும் நடந்து கொண்டிருப்பதாக இருக்கட்டும், இவர்கள் எப்படி தேசபக்தர்கள் என்ற நிலையில் இருந்து பிறழ்ந்தார்கள், பிறழ்வு செய்தார்கள், பிழை செய்தார்கள், பிறழ்வு வாழ்க்கை எப்படி ஆரம்பித்தார்கள், எங்கு தூண்டப்பட்டார்கள், இதை ஆய்ந்தால்தான் இந்த பயங்கரவாதம் வேரோடும் வேரடி மண்ணோடும் அகற்றப்படும். அல்லாமல் அவ்வப்போது வருகிற தீவிரவாத மக்களை நாம் எதிர்கொண்டு சுடுவது, அவர்களை கொல்வது என்பது நிகழ்காலத்தை சமாளிக்க வேண்டுமானால் ஓரளவுக்கு பயன்படலாம், அதுவும் ஓரளவுக்கு தான். ஏனென்றால் அவர்கள் இராணுவத்தினரோடு மோதுவதற்கு தனி பயிற்சியாளர்களை வைத்திருக்கிறார்கள். நம்பிக்கை துரோகத்தின் அடிப்படையில் வீடுகளுக்குள் குடிமக்கள், சாதாரண குடிமக்களுக்குள் புகுந்து அவர்களை கொல்வதற்கு வேறு வகையான மூளை கொண்ட மக்களை வைத்திருக்கிறார்கள். இப்படி இரு வகையான பிரிவுகளை வைத்துக்கொண்டு இந்தியாவை தாக்குவது என்பது உள்நாட்டிற்குள் அவர்கள் எப்படி நுழைந்தார்கள் என்பதுதான் இப்போ இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. எல்லைப்பகுதி முழுவதும் எல்லை பாதுகாப்பு படை மற்றும் மாநில காவல்துறை என்று பல்வேறு அரசு அமைப்புகளால் கண்காணிக்கப்பட்டு வருகிறது, பாதுகாக்கப்பட்டு வருவதாக அரசு கூறுகிறது. என்றால் இவர்கள் எப்படி இந்தியாவிற்குள் நுழைந்தார்கள்? தரை வழியாக நுழைவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. எல்லையில் பூரா நாம் பாதுகாப்பு வச்சிருக்கிறோம். வான்வழியாக வருகிறார்கள் என்றால் அங்கு அவர்கள் பாகிஸ்தானிலிருந்து ஒருத்தர் வான்வழியாக இந்தியாவுக்குள் வர முடியும் என்றால் அது சாத்தியமில்லை. காரணம், இங்கு சுங்க சோதனை, கஸ்டம்ஸ், அது இது ஏகப்பட்ட விசாதி வழங்கல் என்று ஏகப்பட்ட விதிகள் இருக்கிறது. அதையெல்லாம் அவர்கள் எளிதாக ஒருவர் கடந்து விட முடியும் என்று நான் நினைக்கவில்லை. இருந்தாலும் எப்படி வருகிறார்கள் என்பதில் சாமானிய மக்களுக்கும் ஒரு குழப்பம் நிலவுகிறது. அந்த வழிகளை ஏன் அடைக்க தவறினீர்கள், கண்டுபிடிக்க தவறினீர்கள், அதுக்கப்புறம் அடைக்க ஏன் தவறினீர்கள், அல்லது இவ்வளவு காலம் இந்த புலனாய்வுகள் செய்தும் இதை நாம் கண்டுபிடிக்க இயலவில்லையா என்று பல்வேறு கேள்விகள் எழுகிறது. நாங்கள் 2007-8க்கு பிறகு மக்கள் நேரடியாக குண்டு வீசுவது, பொதுமக்களை தீவிரவாதிகளாக மாற்றுவது என்றதை நாம் கடந்து விட்டோம் என்று இந்த இப்போது தற்போது ஆட்சியில் இருக்கும் பிஜேபி கட்சியினுடைய அமைச்சர்கள், பிரதம மந்திரி கூட சொன்னார். ரூபாய் நோட்டு அந்த டிமான்ஸ்ட்ரேஷன்லாம் வந்து அதுக்காக தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் வந்து கல்லெறி சம்பவங்கள் இல்லை என்று குறிப்பிட்டார்கள். கல்லெறிவதற்கு 500 ரூபாய் கொடுத்தார்கள், 1000 ரூபாய் கொடுத்தார்கள், இப்போது அந்த நோட்டு செல்லாதாக்கி விட்டோம் என்பதெல்லாம் நீ தீவிரவாதத்தை கட்டுப்படுத்தவும் தீவிரவாதத்தினுடைய அடிப்படை வேரை ஆய்வு செய்து கொள்ளவும் நமக்கு பயன்படுமா என்று தெரியாது. அவ்வாறு அது அந்த மாதிரி டிமான்ஸ்ட்ரேஷனில் போய் ஒரு பயங்கரவாதத்தை நிலைநிறுத்த தடுத்து நிறுத்திட முடியுமா?
அவர்கள் எப்படி தங்களை நிலைநிறுத்திக் கொண்டார்கள் என்பதை அறியாமல் மேம்போக்காக பணத்தினை டிமானிசேஷன் செய்வதன் மூலம் அவர்கள் செலவு செய்வதற்கு வசதியற்றவர்களாக பொருளாதார ரீதியாக ஒரு தாக்குதல். இது ஒன் ஆஃப் the conception வேணால் வச்சுக்கலாம். அந்த அந்த இது முழுமையாக எடுத்துக்கொள்ள இயலாது. சரி, இராணுவத்தின் பலமான இராணுவ வீரர்கள் கொண்டு அந்த பயங்கரவாதிகளை தாக்குவது, துப்பாக்கிகளால் அவர்களை தாக்குவது, அவர்களை சுட்டுக் கொல்வது என்பது ஓரளவுக்கு கட்டுப்படுத்தும். உயிர் பயம் ஏற்படுத்தினால் எந்த ஒரு உயிருக்கும் ஏற்படக்கூடியதான். பயங்கரவாதியாக இருந்தாலும் சாமானிய மக்களாக இருந்தாலும் உயிருக்கு பயப்படுவார்கள். ஆனால் இது கூடுதலாக தீவிரவாதி உயிருக்கு பயப்படுவதில்லை. இதுதான் அவனுக்கு நமக்கு இருக்கும் சவால். உயிருக்கு பயந்தவன் என்றால் அவன் இந்த வேலைக்கு வந்திருக்க மாட்டான். ஆனால் இவன் ஓரளவு துணிந்தவன், மறைந்திருந்து தாக்குகிறான். கொரில்லா தாக்குதல் என்பதை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இவர்கள் செய்கிறார்கள் என்று அந்த பூஞ்ச் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கூறுகிறார்கள். ஆக தீவிரவாதத்தை குறித்த ஒரு பல்வேறு ஆய்வுகள் தேவைப்படுகிறது. இராணுவம் போன்ற அமைப்புகளை கொண்டு, காவல்துறை போன்ற அமைப்புகளை கொண்டு நாம் நேரடியாக எதிர்கொள்ளும் அந்த ஒரு போலீஸ், இராணுவம் போன்ற நேரடியாக எதிர்கொள்ளும் நபர்களை கொண்டு நாம் தீவிரவாதத்தினை ஓரளவுக்கு அன்றாட வாழ்வில் நாம் கட்டுப்படுத்தலாம். இதை முற்றிலும் அழிக்க வேண்டும் என்றால் வேறு சில ஆய்வுகள் தேவைப்படுகிறது. அது என்ன ஆய்வு? பிடிபட்டவர் உயிரோடு சில பிடிபடுகிறார்கள் சில சமயங்களில். அவர்களிடம் நடத்திய விசாரணைகள், அவர்கள் வழிதாங்கும் மனிதர்களாக இருப்பார்கள். நீங்கள் எத்தனை சித்திரவதை செய்தாலும் அவர்கள் வழிதாங்கும் மனதை கொண்டவர்களாக இருப்பார்கள் என்று அறிகிறேன் நான் பொதுவாக சமூக பொது தகவலின் மூலம். ஆனால் இந்த வழிதாங்கும் மனிதர்களிடம் நீங்கள் அடித்து சித்திரவதை செய்தெல்லாம் விஷயங்களை கறந்துவிட இயலாது. இதற்கு வேறு ஒரு அறிவு சார்ந்த, அறிவியல் சார்ந்த ஒரு அணுகுமுறை வேண்டும். அந்த அணுகுமுறையின் மூலமாகத்தான் இதை முன்னடியாக நாம் கண்டறிய முடியும். அந்த நுண்ணறிவு மூலம் நாம் கண்டறிவதை கொண்டுதான் அடுத்த சந்ததியினரை பாதுகாப்பான ஒரு தேசத்தில் நாம் இருத்துக்கொள்ள முடியும். பொருளாதாரத்திலோ வாழ்வாதாரத்திலோ பாதுகாப்பான தேசமாக இந்தியா இருக்கிறது என்றால் அதுவும் கேள்விதான், கேள்விக்குறிதான். ஒரு பொருளாதாரத்தினுடைய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய செபியினுடைய தலைவர்கள் மீது சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டிருக்க வேண்டும். அவர்கள் மீது ஒரு ஒரு வாதத்திற்காக வீண்பலி சுமத்துகிறார்கள் என்றாலும் கூட அதற்கும் அவர்கள் இடம் கொடுத்திருக்க கூடாது என்பதுதான் என்னுடைய நோக்கம். நான் பாதுகாப்பு என்று வரும்பொழுது எல்லா விஷயத்தையும் கூற வேண்டும் என்பதால் அதை கூறுகிறேன். சரி, இப்போது Jammu காஷ்மீர் விஷயத்துக்கு வருவோம். Jammu காஷ்மீரில் புதிய உத்திகள் கொண்டு அந்த தீவிரவாத அமைப்பினர் தாக்குகிறார்கள், தடயம் இல்லாமல் தப்பி விடுகிறார்கள் என்பதுதான் இப்போது இருக்கும் மிகப்பெரிய சவால் இராணுவத்திற்கு. பொதுமக்களுக்கு அடையாளம் தெரியாத மக்களை அடைக்கலம் கொடுக்கும் மனிதர்கள் யார் என்று தெரியாமல் பொதுமக்கள் இருக்கிறார்கள். ஆக அடையாளம் காணப்படும் அடையாளம் தெரியாத மனிதர்களுக்கு எப்படி அடைக்கலம் தருகிறார்கள் என்பது ஒரு பக்கம், புது உத்திகளை கொண்டு தாக்கும் சவால் ஒரு பக்கம், இரண்டு கட்ட சவால்களும் எதற்காக என்றால் வருகிற செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் அங்கு தேர்தல் நடத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஆணையிட்டு இருக்கிறது. இரண்டாம் கட்டமோ மூணாவது கட்ட தேர்தலோ அங்கே நடக்க போகுது காஷ்மீரில். ஸோ இந்த தேர்தலை குறிவைத்து தான் இந்த தாக்குதல்கள் புது புது உத்திகளோடு நடக்கிறதோ என்ற ஒரு சந்தேகம். நாம் பேசும் மொழி வேறாக இருந்தாலும் காஷ்மீரிகள் நம்மை புரிந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. ஸோ காஷ்மீரிகளுக்கு இது போன்ற வீடியோக்களை சற்று பகிர்வு செய்யலாமே, செய்யுங்கள். ஒரு தேசத்தினுடைய பாதுகாப்புக்காக சொல்கிறேன். இங்கிருந்து கூட நான் இந்தியாவினுடைய தென்பகுதியில் இருக்கிறேன். இங்கிருந்தும் வடக்கில் இருக்கும் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்திய சகோதரர்களுக்கு, காஷ்மீரிகளுக்கு என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோள். நீங்கள் அடையாளம் தெரியாதவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பது உங்கள் அடையாளத்தையும் சேர்த்து இழந்துவிடும். இப்போது நீங்கள் காஷ்மீரிகள் என்ற அடையாளம் இருக்கிறது. நீங்கள் இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக இருக்கிறீர்கள். நீங்கள் இந்தியர்கள் என்ற அடையாளத்தில் தான் இருப்பீர்கள். இந்தியாவின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள். இந்த பாரதத்தினுடைய தேசத்தின் பிரதமர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள். அரசியல் நிர்ணய சட்டங்களின் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள். பாதுகாப்பு படையினர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள். எல்லாம் அறிவோம். இருப்பினும் இந்த தவறு நடக்கிறது என்றால் எங்கு நடக்கிறது என்று தயவு செய்து அதை வெளிப்படுத்துங்கள். ஏனென்றால் இந்த தேசம் அடுத்த தலைமுறை பாதுகாப்பான வாழ தகுதியான பாதுகாப்பான தேசமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆவல். மொழிபெயர்ப்பு தேவையில்லை. ஒருவேளை மொழிபெயர்ப்பு வேண்டும் என்றாலும் இன்றிருக்கும் தொழில்நுட்ப வசதிகள், சமூக வலைதளங்கள் மொழிபெயர்ப்பும் செய்து கொடுக்கிறது. காஷ்மீரிகளை தயவு செய்து இந்திய தேசத்தினுடைய ஒரு அங்கமாக இருக்கும் நீங்கள் ஒத்துழையுங்கள். உங்கள் ஒத்துழைப்போடு தான் தீவிரவாதத்தை ஒழிக்க முடியும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.